ஆன்மீக அன்பு உறவுகளே, சிவகாலை வணக்கம். மயானகாளி மந்திராலயத்திலிருந்து பால்மணி சித்தன். 5ஆம் தேதி நடக்கக்கூடிய பயிற்சியில் அனைவரும் கலந்து கொள்வீர்கள் என்று நான் நம்பிக்கையுடன் இருக்கிறேன். புதிய மாணவர்கள் நிறைய பேர் வர்றீங்க, பழைய மாணவர்களும் பதிவு செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த அதிகாலையில் நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஒரு சூட்சுமம் என்னென்னா, இதுதான் என்னுடைய பைய. இன்றைக்கி நான் திருப்பி திருப்பி காமிக்க போகிறது என்ன அப்படின்னா, எலுமிச்சம்பழம். இந்த ரெட்டை எலுமிச்சம்பழம் மிக சக்தி வாய்ந்த கனி. இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இதுதான் ரெட்டை எலுமிச்சம்பழம். தத்ரூபமான செயல்பாட்டுக்கு உரியது. ராஜவசிய கனி. முக்காலத்தையும் உணரலாம். சர்வ ஜனங்களும் வசியமாகும். தனம்பனம் வசியமாகும். மாந்திரிகத்திற்கு மிகவும் உகந்தது. தெய்வ ஆகர்ஷணத்துக்கு உகந்தது. நாம் ஆகர்ஷண சக்திக்கு உகந்தது. இறைவனுடைய அருட்காட்சமாக கருதப்படுகிறது இந்த இரட்டை கனி, இரட்டை எலுமிச்சம்பழம். பார்த்துக்குங்க. இப்பேற்பட்ட கனியை வைத்திருப்பது ராஜ விஷயத்திற்கு சமமானது. சுத்தமான கனி, நாளடைவு ஆனதில்லை, புதிய கனி. இந்த மாதிரி ஒரு கனி கிடைத்தால் எடுத்து சுத்தமான மஞ்சள் நீரில் கழுவி, பன்னீரில் கழுவி, குலதெய்வ ஆசீர்வாதத்தோடு விநாயகர் பெருமானை வணங்கி பூஜித்து, உங்களுடைய என்ன மாதிரி நீங்கள் பை வச்சுருக்க வாய்ப்பு இல்லை, உங்களுடைய பர்ஸ்லேயோ உங்களுடைய இல்லத்துலேயோ உங்கள் பூஜை அறையிலையோ வாக்கு சொல்லும்போது இதை வச்சுக்கிட்டிங்கன்னா வாக்கு அப்படி ஓடியாரும், வான்னா ஓடியாந்துடும். எதிராளி நினைப்பது, வந்திருக்கிறவங்க நினைப்பது, நம்ம வீட்டில் நடக்க போகிறது ஒரு மிகப்பெரிய பேரானந்தம் கிடைக்கும். அப்பேற்பட்ட ஒரு சக்தி உடையது தான் இந்த இரட்டை எலுமிச்சம்பழம் கனி.
இது ஒரு வியாபார நோக்கில் சொல்லிக்கிட்டு இருக்கானுங்கன்னு நினச்சிடாதீங்க. சொல்லுவான். இதை பதிவு கேட்டவொடனே வாழ தகுதியற்ற நிலையில் இருக்கிறவன்லாம் விதாண்டம் பேசுகிறவன் பூரா இதை தான் பேசுவான், இதெல்லாம் ஒரு கதையா அப்படின்னு. ஆனால் என்னுடைய அன்பு பிள்ளைகள், மாணவர்கள், மயானகாளி மந்திராலய சீடர்கள்லாம் இந்த மாதிரி கனி கிடச்சா இதுக்குன்னு தேடலை இறங்கக்கூடாது. இது நம்மை தேடி வரணும். எந்த பொருளுமே உண்மை தேடி வரணும், நீ தேடி போகாத. இயற்கையாக நிதர்சனமாக நடக்கக்கூடியது தான் உண்மை. எந்த ஒரு பொருளையும் தேடாதே, அது கிடைக்காது. எதை நீ வெறுக்கிறாயோ அதை உன்னை வந்து அடையும். அதுக்குன்னு கெட்ட பழக்கத்தை நீ வந்து உற்றொழியணும் அப்படின்னு சொன்னால் அது திரும்பி நம்மளை வந்துடும்னா அப்படி வராது. சராசரி வாழ்க்கையிலே வாழ்வாதாரங்கள் பெறுவதற்காக, வசதி வாய்ப்பு பெறுவதற்காக, இல்லை அடிப்படையிலே வாழ தகுதி எது வேணுமோ அதை கிடைக்கிறதுக்கு, இறைவா நீ என்னை படைத்தாய் இந்த பூமியிலே, என் குடும்பத்தை நான் உன்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறேன், எனக்கு தேவையான வாழ்வாதாரத்தை கொடுங்கள், அவ்வளோதான், அது போதும். வாழ்வாதாரம் வாழக்கூடிய ஒரு தகுதிக்கு கொடுங்க. சாப்பாடு, துணி, உண்டு, உறைவிடம், இதுதான் நமக்கு. அதுக்கு மேற்கொண்டு சராசரி மனுஷனை மாதிரி வாழ்கிறதுக்கான விஷயத்தெல்லாம் அவன் கொடுப்பான். யார் கொடுப்பான்? உன்னுடைய குலதெய்வம் அனுமதிக்கணும், உன்னுடைய தாத்தா பாட்டியினுடைய உத்தரவு வேணும். தாத்தா பாட்டி தாங்க மெயினு. பெற்றவங்களுடைய அம்மா அப்பா அவங்களுடைய முழு ஆசீர்வாதம் வேணும். அந்த ஆத்மாலாம் வந்து இறந்து போய் இந்த குடும்பமே வம்சமே இருக்கக்கூடாதுன்னெலாம் நிறைய வியாகுலத்தோடு செத்தவங்களாம் நிறைய பேர் இருப்பாங்க இல்லையா? அதனால் மூதாதையார்கள், பித்திருக்கள், பெற்றவர்கள் இவர்களுடைய ஆசீர்வாதம் நிச்சயமாக வேணும். அப்படி நிறைந்து காணப்படும் பொழுது உனக்கான காலம் வரும். அந்த காலத்தில் நீ வாழ வேண்டும் என்று விதி பேசும். அப்பொழுது நீ சிறப்பாய் வாழ்வாய். உலக மக்கள் உன்னை உற்று நோக்குகின்ற ஒரு சூழ்நிலையும், உற்றார் உறவினர்கள் உன்னை உற்று நோக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். அப்பேற்பட்ட ஒரு நிலைமையை உண்டாக வேண்டுமென்றால் பரிசுத்தமாக வாழ வேண்டும். மனம் சஞ்சலப்படக்கூடாது, வியாகுலப்படக்கூடாது, வேதனைப்படக்கூடாது, பொறாமைப்படக்கூடாது. இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது மனித வாழ்க்கையில். இந்த இரட்டைக்கனி அபூர்வமான இரட்டைக்கனி, அப்பேற்பட்ட ஆகாசன சக்தி உடையது, வசிய சக்தி உடையது, ராஜ விஷயம் உடையது, முக்காலத்தை உணர்த்து வாக்கு சொல்வதற்கான அனைத்து விதமான நன்மைகளையும் தரக்கூடியது இந்த ராஜக்கனி, இந்த இரட்டைக்கனி. வாழ்க வளமுடன். சிவாய நம.